சட்டத்துறை குறிப்பாக நம்முடைய NR Ilango அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பின்னால் இது போன்ற கருத்தரங்கள் மிக சிறப்பான வகையிலே, பயனுள்ள வகையிலே ஏற்பாடுகளை செய்து, அதிலும் குறிப்பாக நம்முடைய மருது கணேஷ் அவர்கள் சட்டத்துறையுடைய துணை செயலாளராக நியமிக்கப்பட்டவுடன் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததற்காக அவரை நான் மனதார பாராட்டுகிறேன். இதுபோல் பணியாற்றுபவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் நிச்சயமாக செயலாற்றுவார்கள் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல சட்டத்துறையினுடைய இணைச் செயலாளராக அவர் ஏற்கனவே சட்ட தலைமை கழக வக்கீலாக இருந்தார். ஆனால் சரியாக பணியாற்றவில்லை என்றாலும் கூட அவருக்கு சட்டத்துறை இணைச் செயலாளர் பொறுப்பு கொடுத்தவுடன் அந்த பொறுப்புணர்ச்சியோடு அவருடைய மண்டலத்துக்கு உட்பட்ட டெல்டா பகுதியிலே நாளைய தினம் இதே போல ஒரு கருத்தரங்கம் நடைபெறுவதாக இருந்தது. நான் குறிப்பிடுவது சூர்யா வெற்றி கொண்டான் அவர்களை. ஆக புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் நிச்சயமாக புதிதாக அல்ல, புதியவர்கள் பழையவர்களுக்கு புதிய பதவி கொடுத்தால் இப்படி செயலாற்றுவார்கள் என்பதற்கு இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக ஏற்கனவே ரவிச்சந்திரனை போன்றவர்கள், சட்டத்துறையில் இருக்கக்கூடிய மற்றவர்களெல்லாம் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள் என்றாலும் கூட எனக்கு நான் அமைப்பு செயலாளராக ஏறத்தாழ 10-11 ஆண்டு காலம் பணியாற்றினாலும் கூட இன்னும் இந்த துறையின் மீது எனக்கு இருக்கிற பற்றும் பாசமும் போகவில்லை. அதற்கு காரணம் இதுதான், கழகத்தோழர்களை காப்பாற்றுகிற ஒரு அணி. மருது கணேசன் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய தலைவருக்கு இன்றைக்கு நினைவிடம் பெற்றுத்தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சட்டத்தினுடைய சாதனை என்பதை யாரும் மறக்க முடியாது. இங்கே என்னை அறிமுகப்படுத்துகிற போது கூட ஜெயலலிதாவை பற்றி சொன்னார். தயவுசெய்து இனிமேல் அதை விட்டுருங்க. காரணம் என்னென்னா, புது எதிரிகளை நான் தேடிக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், சில இடங்களை போகிற போது அந்த அம்மா மேலே பாசம் உள்ளவர்கள் இவன் தானா அவன் என்று பார்க்கிறார்கள். ஆகவே அந்த அம்மா யாரு அவர்களே மறந்து விட்டார்கள். அந்த கட்சிக்காரர்களே மறந்து விட்டதுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் அதை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். இந்த சட்டத்துறை விழா நடத்துகிற போது உள்ளபடியே நான் மகிழ்ச்சியோடு தெரிவிக்க விரும்புகிறேன். நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் நம்முடைய சட்டத்துறை செயலாளர் NR Ilango அவர்கள் முரசொலி அறக்கட்டளைக்காக வாதியாடிய வழக்கில் உச்சநீதிமன்றம் இப்படி யாரையுமே பாராட்டியது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நம்மை முரசொலியினுடைய நிர்வாகத்தை அதன் சார்பாக வழக்கு தொடர்ந்த என்னை மிக சிறப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பாராட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய துறைக்கு கிடைத்திருக்கிற மரியாதை. மெக்னானிமிட்டி இன் விக்டரி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அதை போல அந்த பெருந்தன்மையை திராவிட முன்னேற்ற கழகம் பலமுறை நிரூபித்திருக்கிறது. ஆனால் இந்த இயக்கத்தினுடைய வரலாறு தெரியாமல் நேற்று முளைத்தவெல்லாம் இதுக்கு சவால் விடுறான். காலக்கோளாறு என்ன செய்வது? ஆனால் ஒன்று, இந்த கட்சியை எதிர்த்தவன் அல்லது எதிர்க்க நினைத்தவன் மண்ணோடு மண்ணாகி போயிருக்கிறான் என்பது வரலாறு. நான் சாபமிடவில்லை, வரலாறை சொல்கிறேன். ஆகவே ஏதோ புது தொடப்பம் கொஞ்சம் வேகமாக பெருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தொடப்பம் கொஞ்ச நாள் தேஞ்சிடும். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இயக்கம் செய்திருப்பதை யாரும் மறந்துவிட முடியாது. நேற்று ஒருவர் அதிகமாக பேசுகிறார், மன்னராட்சி என்றெல்லாம் பேசுகிறார்கள். அடிப்படையாக சட்டத்துறை என்பதற்காக சொல்கிறேன், எல்லாம் கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. திமுகவுக்கு இருக்கிற பெருமையை திமுகவில் இருக்கிற தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு டெசிக்னேட்டட் சீனியர் அட்வொகேட் விடுதலை நம்முடைய NR Ilango Wilson ஏறத்தாழ 10-15 சீனியர் அட்வொகேட்டை கொண்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட நாம் நேற்று ஒருவர் பேசுகிறார் மன்னராட்சி, இது குடியரசு நாடு. தேர்தலில் நின்று 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஓட்டு போட்டு ஒருவரை தேர்ந்தெடுத்து அப்படி மெஜாரிட்டியாக வருகிற ஒரு கட்சி தான் நாட்டை ஆள வேண்டும் என்பது சட்டம். இது கிடையாது தெரியாம சில முட்டா பயல்கள்லாம் பேசுகிறார்கள் என்றால் நான் என்ன சொல்லுவேன்? இதுதான் அடிப்படை. ஆக அந்த அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படையிலே தான் இன்றைக்கு நம்ம ஆளுகிற முதலமைச்சராக இருக்கிற தளபதி ஆனாலும் சரி, அல்லது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆனாலும் சரி, மக்கள் மத்தியிலே சென்று வாக்குகளை பெற்று மெஜாரிட்டி கட்சியின் மூலமாக ஆட்சியில் அமர்ந்திருப்பவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதெல்லாம் நாம் தான் சொல்லணும். இன்னைக்கு தமிழ்நாட்டை அவர்களுக்கு இருக்கிற வைத்தறிச்சலே என்னவென்று கேட்டால், திராவிடம் திராவிடம் என்ற சொல் எங்கு பார்த்தாலும் ஒலிக்கிறது. இதை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு கூட்டம் எங்கேயாவது தொழில் தகராறு. அவர் பேசுனதை பார்த்தா நேற்று சினிமாவில் இருக்கிற தொழில் தகராறு காரணமாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தா அந்த கட்சியில் உருப்படுமா? வெளிப்படையாக சொல்றார். சினிமாவை ஒரு குறிப்பிட்ட கையிலே போயிருக்கிறது. ஆக அவர் கட்சிக்காக மக்களுக்காக வரல, தொழில் ரீதியாக ஏற்பட்ட ஒரு போட்டியின் காரணமாக கட்சி ஆரம்பித்தவனெல்லாம் தொழில் செய்து அரசியலை தொழிலாக கொண்டிருக்கவர்கள் சில பேர் தொழிலாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சமுதாயத்துக்காக பாடுபட்டது என்பதை இந்த தலைப்புகள் எல்லாம் இங்கே இருக்கிறது. அந்த தலைப்பின் கீழ் உரையாற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வழிவிட்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்து, தொடர்ந்து இப்போ சட்டத்துறைக்கு தான் இது ஒரு சேலஞ்ச். நாம் தான் மக்கள் மத்தியிலே இது கொண்டு போய் சேர்க்க வேண்டும். என்ஆர் இளங்கோ எடுத்திருக்கிற முயற்சி உள்ளபடியே மண்டல வாரியாக பிரித்து மண்டல வாரியாக இப்படிப்பட்ட கருத்தரங்குகள் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆக அமைப்பாளராக நியமிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் அவரவருடைய மாவட்டத்திலே இது ஏற்பாடு செய்து இதே போல நிகழ்ச்சிகளை நான் நடத்தினால் ரொம்ப பெருமையாக இருக்கு. அறிவகத்தில் நான் பல கூட்டத்துக்கு வந்திருக்கேன். நான் முதல்ல வந்து உட்கார மண்டபம் காலியாக இருக்கும். பேசி முடிக்கும் போது தான் மண்டபம் ஃபுல்லாகும். ஆனால் இந்த கூட்டம் மண்டபத்துக்குள் துவங்குவதற்கு முன்பாகவே கூட்டம் கூடியிருக்கிறது என்றால் அதான் டிசிப்ளின். அந்த டிசிப்ளினை இந்த சட்டத்துறையிலே உருவாக்கி கத்தி காப்பாற்றி வருகின்ற உங்கள் அனைவருக்கும் தலைமைக் கழகத்தின் சார்பாக என்னுடைய பாராட்டை தெரிவித்து விடைபெறுகிறேன்.